வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவேக். இந்த வீடியோ வந்து விஜய் சுற்றுப்பயணம் ஒரு திட்டம் வந்து அறிவித்தார் பார்த்தீங்களா? அதனால் எல்லாம் அந்த சுற்றுப்பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கரூர் போன அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து திருவள்ளூர் சென்னை டேட் தான் வந்து முதல் கட்டத்தில் வந்து இருந்துச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஒரு திடீர்னு வந்து ஒரு விஜயினுடைய சுற்றுப்பயணத்தில் திடீர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டில் கரூரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், என்னடா திடீர்னு வந்து இவங்க கரூரில் வந்து பிளான் பண்ணி இந்த இடத்துல ரோட் ஷோ வைக்கிறாங்கன்னும் போது வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஏன் என்ன ரீசன்னா, முதல்ல வந்து திமுக சார்பாக வந்து முப்பெரும் விழா வந்து கரூரில் வைக்கிறாங்க, ஓகேங்களா? அது அந்த க்ரௌடு ஃபோட்டோ அதெல்லாம் வச்சு அவங்க ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் அது போயிட்டுருக்கு. அதுக்கு முடிஞ்ச உடனே அடுத்த வாரமே வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுக எடப்பாடியார் வந்து இப்போ நடந்துச்சு பற்றிய கரூர் சம்பவம், அதே ஸ்ட்ரீட்டில் அவர் வந்து பொதுக்கூட்டம் நடத்தினார், புரியுதுங்களா? ஸோ இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு விஜயனுடைய டீமுக்கு வந்து டிவிகே டீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் அதிகமான ஜனத்தை வந்து காமிச்சு நம்ம மீடியாவில் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேர்த்தணும். பாருங்கள், திமுக இவ்வளோ கூட்டம் வந்துச்சு, அதிமுக இவ்வளோ கூட்டம் வந்துச்சு, டிவிகேக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு பார்த்தீங்கன்னான்னு சொல்லிட்டு அந்த நரேட்டிவை செட் பண்ணதை பிளான் பண்ணி தான் இவங்க இந்த மாதிரி பண்ணதே, புரியுதுங்களா? இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே விஜய் தான், விஜயோட ஈகோ காரணம் தான், புரியுதுங்களா? இதனால் வந்து பாதிக்கப்பட்டது யார்? யாருங்க? இதனால் பாதிக்கப்பட்டது யார்? அன்றாட பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. ஒரு ஹீரோ வரான், அவனை ஆசை ஆசையாக பார்க்கலான்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து வெயிட் பண்ணி நிற்கிறான். 1 ஹவர் பரவாயில்ல, 2 ஹவர் பரவாயில்ல, 8 ஹவராக நிற்குவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். 8 ஹவர் நிற்கிறாங்க. அங்கே இறந்து போனாங்களே, அவங்களாம் எப்படி இறந்தாங்கன்றது தெரியுமா உங்களுக்கு? மூச்சு திணறல் ஏற்பட்டு செத்தாங்க. யூரின் டேங்க் வெடிஞ்சு 8 மணி நேரம் யூரின் போகிறதுக்கு அந்த இடத்துல யூரின் பாத்ரூம் கிடையாது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு வந்து அவர் வந்து ஒரு வீடியோ போடுறாரு, 2 நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு விஜய். இதெல்லாம் யாரும் ஏற்றுப்பாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப தவறான விஷயம் பண்ணுறீங்க விஜய். உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தை வந்து நீங்கள் தற்கொலை கூட்டமாக தான் வழி நடத்தின்னு போகிறீங்க. உங்கள் பின்னாடி வர கூட்டம்லாம் வந்து நல்ல கூட்டமாக மாறணுன்னா நீங்கள் அதுக்கு முதல்ல மாறணும். நீங்களே தற்கொலையாக இருக்கும்போது உங்கள் கூட இருக்கிற தொண்டர்களும் எல்லாமே எப்படி இருப்பாங்க? தற்கொலையாக தான் இருப்பாங்க, புரியுதுங்களா? முதல்ல அந்த சினிமா மோகத்தை விடுங்க. சினிமா மோகத்தை விட்டால் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும், புரியுதுங்களா?
நீங்கள்லாம் வந்து திருந்தவே மாட்டீங்க. விஜய் சார், உங்களுக்கு தான் சொல்கிறேன், முதல்ல அடிப்படை அரசியலை கற்றுக்குங்க. அந்த அரசியலை உங்கள் ரசிகர் அனில் குஞ்சுகளுக்கு சொல்லிக் கொடுங்க.